அண்ணலாரின் அன்பு தோழர்கள் என்ற தொடரிலே இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய நபி தோழர் ஜாஃபர் இப்னு அபூ தாலிப். இந்த பத்துல நம்ம பார்க்கக்கூடிய தொடர் சஹாபாக்கள் யாருன்னா ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார்களை பத்தி பார்த்துட்டு வரோம். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்துல உள்ளவங்க. நேற்றைய தினத்துல இன்ஷா அல்லாஹ் அதனுடைய பதிவு உங்களுக்கு வரும். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அதை தொடர்ந்து இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியவர்கள் ஜாஃபர் இப்னு அபூ தாலிப். யார் இந்த ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு? இவர்கள் தான் சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கூட பிறந்த சகோதரர். சகோதரர் அப்படின்னா மூத்தவரா இளையவரா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட 10 வயது மூத்தவர்கள். அபு தாலிப் என்றால் அப்துல் முத்தலிப் அவர்களுடைய மகனார் தான் அபு தாலிப், அலி ரலியல்லாஹுடைய வாப்பா. அலி ரலியல்லாஹுடைய உடன் பிறந்தவர்கள் ஒருத்தர் தான் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரத்யேகமான பாசத்திற்கு ரொம்ப சொந்தக்காரர்கள் தான் இந்த ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். பெருமானார் அவர்கள் ரொம்ப முஹப்பத்தா இருந்த நபர்கள்ல இவங்களும் ஒரு ஆள். இன்ஷா அல்லாஹ் தொடர்ல நம்ம பார்ப்போம். இவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலே இஸ்லாத்தை ஏற்ற நபர்களில் 34வது நபர்கள். வரலாற்றிலே தெளிவாக பதிவு செய்யறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களுடைய பட்டியலில் இந்த ஜாஃபர் இப்னு அபு தாலிப் வராங்க. 34வது நபராக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. இப்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அலி ரலியல்லாஹு அன்ஹு இவர்களோட 10 வயசு குறைஞ்சவங்களா இருந்தாலும் ஈமான் கொள்ளக்கூடிய விஷயத்துல அலி ரலியல்லாஹு அன்ஹு தான் முந்தி. ஏன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறு வயதிலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். இவர்கள் அதற்கு பின்னாடிதான் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றார்கள். இஸ்லாத்தை ஏற்றாலும் இவருடைய ஈமானுடைய உறுதி அல்லாஹ் அக்பர். ஒரு கட்டத்துல வந்து ரொம்ப நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்ச உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க, நிம்மதியா இருக்கக்கூடிய ஒரு ஊருக்கு நான் போயிடுறேன்னா அந்த நேரத்துல தொழுகையும் கடமை இல்லை, ஜக்காத்து கடமை இல்லை, எதுவுமே கடமை இல்லை. ஆனா அந்த நேரத்துல கூட பாருங்க, நான் நிம்மதியா அல்லாஹ் வணங்கணும்னு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரின்னு உத்தரவு கொடுக்குறாங்க. இவர்கள் என்ன செய்யறாங்க, கடல் வழியாக அபிசீனியாவுக்கு பயணம் போறாங்க. யாருக்கும் துன்பம் தர மாட்டாருன்னு சொல்லி அங்க அடைக்கலத்துக்காக சில கூட்டம் அனுப்பி வச்சாங்க ரசூலுல்லாஹ். அதுல ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு ஆள். அவர்களும் மனைவியோடும் போறாங்க. போய் ரொம்ப காலமாக அபிசீனியாவுல தங்கியிருக்கிறாங்க. ஆனா அப்ப கூட இந்த மக்கத்துல இருக்கக்கூடிய காபிர்கள் என்ன செய்யறாங்க, விடுற மாதிரி இல்லை. இங்க இருந்து அங்க போய் நீ நிம்மதியா இருந்து, அவங்களுக்கு ஒரு பயம் என்ன அப்படின்னா, எங்க இஸ்லாம் எல்லா இடத்துலயும் பரவிடுவாங்களோன்னு ஒரு பயம். அதனால அபிசீனியாவுக்கு தேடி வந்துட்டாங்க. வந்து நஜாஷி மன்னர்கிட்ட வந்து எங்க மக்காவிலிருந்து சிலர் உங்களை தேடி வந்திருக்கிறாங்க, அவங்க இந்த மாதிரி எங்களுடைய கடவுளை வணங்குறது இல்ல, அவங்க நம்ம ஓரிரை கொள்கை என்று சொல்லி முகமதை பின்பற்றுறாங்க அப்படின்னு சொல்லி நஜாஷி மன்னர் கோபம் ஏத்துற மாதிரி இந்த செய்திகளை சொல்றாங்க.
அப்ப நஜாஷி மன்னர் கூப்பிட்டு விசாரிக்கும் போது ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு தான் பதில் சொல்றாங்க. அத்தனை பேருக்கு மத்தியில தெளிவான ஒரு விளக்கத்தை ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்ப இது நீண்ட ஒரு வரலாறு. அப்ப மரியத்தை பத்தி உங்க குர்ஆன்ல என்ன சொல்லுதுன்னு உடனே சூரத்து மரியத்தை ஓதி அழகா விளக்கம் சொல்றாங்க. அவர் இறைவனுடைய தூதராக இருக்கிறார், அவருடைய தாய் தான் மரியம், அவர்கள் பரிசுத்தமானவர்கள், பரிசுத்தமான முறையிலே தன் மகனை ஈசாவை பெற்றெடுத்தார் என்ற வேத வசனங்களை ஓதுனோடனே அபிசீனியா மன்னருக்கு நஜாஷிக்கு ரொம்ப ஜோஷ் ஆயிருச்சு. சொன்னாரு, மக்கத்துல இருந்து எதிரிகள்கிட்ட, என்னை தேடி வந்த விருந்தாளிகளை திரும்ப உங்கள்கிட்ட அனுப்ப முடியாது, அவங்க எங்களை தேடி அடைக்கலம் வந்தாச்சு, அவங்க பாதுகாப்பு கொடுக்கறது என் மீது கடமை, நீங்க தாராளம் நீ அந்த வழியை பார்த்துட்டு போங்கன்ட்டார். அதற்கு பின்னாடி ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபிசீனியாவிலே இருந்து தன்னுடைய வாழ்க்கையை நடத்துறாங்க. எப்ப இவங்க மதினாவுக்கு வர்றாங்க அப்படின்னா, ஹைபர் யுத்தம் நடந்து முடிந்து அப்போதான் வெற்றி கொண்டிருக்கிறாங்க முஸ்லிம்கள். அப்போதான் அபிசீனியா வந்து மதினாவுக்கு போறாங்க. ஒரு விஷயத்தை வழங்கணும், மக்காவில இருந்து அபிசீனியாவுக்கு போறதும் அபிசீனியால இருந்து மதினாவுக்கு போறதும் இதெல்லாம் இப்ப புல்லட் ட்ரெயின் போயிட்டு இருக்க காலம். இப்ப புல்லட் ட்ரெயின்ல போய்கிட்டு இருக்கோம். அது கூட நம்மளால கால் நீட்டி உட்கார்ந்தா வீங்கிருது சத்துன்றாங்க நம்ம ஆளுங்க. அன்னைக்கு கால் வீங்க நடந்து போனாங்க. போற நேரத்துல என்ன நடக்கும், எது நடக்கும், எப்படி நடக்கும், உணவு இருக்குமா, தண்ணி இருக்குமா, எதிரிகளுடைய சூழ்ச்சிகள் இருக்குமா, அம்பு எங்க இருந்து எப்படி வந்து பாயும், ஊர் போய் சேருவோமா, திரும்புவோமா, மனைவியை பார்ப்போமா, எந்த உத்தரவாதமும் இல்லாத பயணங்கள் அதெல்லாம். அப்ப அபிசீனியாவிலே இருக்கிறாங்கன்னு வைங்க. சரி, இப்ப இவங்களோட சிறப்புகளை பார்த்துட்டு அடுத்து தொடரலாம். இவர்களுடைய சிறப்புகளை பற்றி இன்னொன்னு சொல்லணும் அப்படின்னா, இவர்களுக்கு அபுல் மசாக்கீன் என்று இவர்களுக்கு ஒரு சிறப்பு பெயரை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அபுல் மசாக்கீன், ஏழைகளின் தந்தை. ஏழைகளின் தந்தை. இவங்க எப்ப உட்கார்ந்திருந்தாலும் ஏழைகளுடைய கூட்டத்தில் தான் உட்காருவாங்களாம். ஏழைகளோடு அவங்களுடைய சவகாசம், ஏழைகளை சந்தோஷப்படுத்தி பார்க்கிறது, ஏழைகள் யாராவது உதவி தேடி வந்தா அவர்களை இல்லைன்னு சொல்லாம ஏதாவது கொடுத்து அனுப்புறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்யக்கூடிய ஒரு ரிவாயத் இருக்கிறது. நாங்க எப்ப திண்ணை தோழர்களாக இருக்கும்போது எப்பெல்லாம் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு போய் ஏதாவது உதவி கேட்டோம்னா இல்லை என்றே சொல்ல மாட்டார்கள், ஏதாவது ஒன்று கொடுத்து அனுப்புவார்கள். ஏழைகளை சந்தோஷப்படுத்தி அவர்களை சிரிக்க வைத்து வயிறு நிரம்ப வைத்து அனுப்பக்கூடிய விஷயத்திலே ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போல் கிடையாது என்று சையத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கூறுவதாக வரலாற்றில் இடம்பெறுகிறது. அந்த அளவுக்கு ஏழைகளுடைய அதாவது நம்ம வாழ்க்கையில பழகும் போது செல்வந்தர்கள்ட்ட மட்டும்தான் பழகணும் இல்லை, எல்லார்ட்டையும் பழகணும். ஏழைகளையும் மதிக்கிறோம், அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கணும், அவர்களையும் அழைக்கப்படணும், அவர்களுடைய சபையிலையும் அமரணும்.
அதான் ஒரு முஸ்லிமுடைய பண்பாடு. ஆனா இன்னைக்கு பழகும் போது நல்லா பாதுகாக்கணும். சில பேர்கிட்ட அந்த ஒரு பழக்கம் இருக்கு, ப்ராப்பர்ட்டி இருந்தா ஒட்டுறது, அவர்களுக்கு மூஞ்சி பார்த்து சிரிக்கிறது, அவங்களுக்கு முசாபா பண்றது, அவங்களுக்கு சலாம் சொல்றது. கொஞ்சம் டவுனா இருந்துச்சுன்னா சலாமும் சொல்றது இல்ல, அவர்கள் சலாம் சொன்னாலும் பதில் சலாமும் சொல்றது இல்ல. ஏன்? ஒண்ணும் இல்லாத. ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படி கிடையாது. இருந்தா ஏழைகளுடைய சபையில் தான் இருப்பார்களாம். இவருடைய பண்பாடு இதுல ஒண்ணு. பெருமானாருடைய தோற்றத்தை போல அப்படியே அச்சு அசல் தோற்றத்தை கொண்டவர்கள் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்கள் திரும்பி நின்றாங்கன்னா பின்புறத்துல இருந்து பார்த்தா ரசூலா நிக்கிற மாதிரியே இருக்குமா. 6 நபர்களை வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த 6 நபர்கள் பெருமானாருடைய அச்சு அசல் தோற்றத்தை பெற்றவர்கள். அதுல ஹசன் அலி இல்லான்கு, ஹுசைன் அலி இல்லான்கு, ஜாஃபர் அலி இல்லான்கு இவங்க எல்லாம் கட்டுப்படுவாங்க. இந்த ஜாஃபர் அலி இல்லான்கு என்ன செய்வாங்களா? ரசூலுல்லாஹ்வுடைய தோற்றத்தை அப்படியே பெற்றவர்களாக ரசூலுல்லாஹ்வுடைய வாயிலே சொன்னார்கள், ஜாஃபர் என்னுடைய தோற்றத்திலும் குணத்திலும் ஒப்பானவர். நாங்க ரசூலுல்லாஹ் ஊர் உலகம் சொன்னதில்லை, பெருமானார் தன்னுடைய நாவினால் சொன்ன வார்த்தை. ஜாஃபர் என்னுடைய தோற்றத்திலும் குணத்திலும் ஒப்பானவன், என்ன போல அப்படின்னா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரத்துல ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு போவாங்களாம். தம்பி தானே, சச்சா மகன் தம்பி தானே, உறவு தானே. போனோடனே ஜாஃபர் ரலியல்லாஹு பிள்ளைங்க சின்ன சின்ன பிள்ளைங்களா இருப்பாங்க. அவங்க என்னன்னா ரசூலுல்லாஹ் போய் நேரா போய் கட்டி பிடிச்சிருவாங்க. கட்டி பிடிச்சி முத்தம் கொஞ்சிறதுங்கிறது எதுக்கு? ரசூலுல்லான்ட்டு போய் கட்டி பிடிக்கல அந்த பிள்ளைங்க, எங்க வாப்பா ஜாஃபர் நினைச்சு போய் கட்டி பிடிப்பாங்க. அப்பனா விளங்குது அவங்களுக்கு எப்படி தோற்றத்துல ஒப்பா இருக்கிறாங்கன்ட்டு. அந்த சின்ன பிள்ளைங்களுடைய கண்களுக்கு ரசூலுல்லா ரசூலுல்லாவா தெரியல, அந்த பிள்ளைங்களுடைய வாப்பா ஜாஃபரா தெரிஞ்சாங்களாம். அந்த அளவிற்கு அவருடைய தோற்றங்கள் இருந்தது என்பதாக வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். இவர்கள் அபிசீனியாவுக்கு அங்கே இருந்து கடைசியில் எப்ப வர்றாங்கன்னா, ஹைபர் வெற்றி கொள்ளப்படுகிறது. மதீனாவுல யூதர்களோடு நடைபெற்ற ஒரு யுத்தம், ஒரு மிகப்பெரிய ஒரு யுத்தத்துல மகத்தான வெற்றி அல்லாஹ் தந்தா. வெற்றி பெற்ற அந்த தருணத்துல கரெக்டா ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவருடைய சார்ந்தவர்களும் எல்லாம் மதீனாவுக்கு வந்து சேர்றாங்க. சேர்ந்த உடனே ரசூலுல்லாஹ் ரொம்ப நாள் ஆச்சுல, கட்டி புடிச்சு நெத்தியில முத்தம் எடுத்து, ஜாஃபர் ரொம்ப நாள் கழிச்சு தன்னுடைய சகோதரர் தீனுக்காக அரும்பாடுபட்ட ஒரு உன்னதமானவர், மிகப்பெரிய ஒரு சிறந்த போர் வீரர், இவர் ஒரு ஷஹீதும் கூட, தன்னுடைய குடும்பத்தாரும் கூட, தன்னுடைய தோற்றத்திற்கு ஒப்பானவரும் கூட, தீனுக்காக அர்ப்பணம் செய்தவர், எல்லாத்தையும் வச்சு ரசூலுல்லாஹ் கட்டி அணைச்சி முத்தம் கொடுத்து ஜாஃபர் என்று பெருமானார் அவர்கள் சொன்னார்களா, இன்றைக்கு ஹைபர் வெற்றி பெற்றிருக்கிறோம், இந்த சந்தோஷத்தை நான் கொண்டாடவா, அல்லது ஜாஃபர் என்னோடு வந்து சேர்ந்திருக்கிறாரே, இதை நான் சந்தோஷமாக பார்க்கவா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஹைபர் யுத்தம் எவ்வளவு பெரிய யுத்தம், அந்த யுத்தத்தினுடைய சந்தோஷத்திற்கு ஒப்பாக ஜாஃபர் ரலியல்லாஹுடைய வருகை பெருமானார் அவர்கள் வர்ணித்தார்களாம். ரெண்டுமே பெருமானாருக்கு சந்தோஷத்தை தான் அளித்தது. வந்த உடனே பாருங்க, ஒரு சின்ன ஒரு சம்பாஷணை நடக்குது. இவங்களுடைய மனைவி பேர் தான் அஸ்மா பின்து உமைஸ். நம்ம ஏற்கனவே அஸ்மான்னு ஒண்ணு பார்த்திருக்கிறோம். ஆயிஷா நாயகியுடைய அக்கா, அபூபக்கர் ரலியல்லாஹு மூத்த மக அஸ்மா. அந்த அஸ்மா இல்ல, ஏன்னா அவங்க அஸ்மா பின்து அபூபக்கர், இவங்க அஸ்மா பின்து உமைஸ். உமைஸ் என்பவருடைய மகள் அஸ்மா. இவங்க தான் ஜாஃபர் ரலியல்லாஹுடைய மனைவி. இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, மதீனா வந்து சேர்ந்த உடனே உமர் ரலியல்லாஹு கேட்டாங்களாம், யார் வீட்டுக்கு வந்திருக்கிறதுன்னு கேட்டாங்களாம். அப்ப இந்த மாதிரி அஸ்மா வந்திருக்கிறாங்க. இந்த முத முத ஹிஜ்ரத்து போனாங்களே, முத முத அபிசீனியாவுக்கு போனாங்களே, அந்த அஸ்மாவா அப்படின்னாங்களா உமர் ரலியல்லாஹு. ஆமா அப்படின்னாங்க ஹப்சா நாயகி. உடனே உமர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, உங்களை விட நாங்க 7 வருஷம் முன்னாடி நாங்க மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்துட்டோமேன்னாங்களாம். என்ன சொன்னாங்க? உங்களை விட 7 வருஷம் நாங்க முன்னாடி மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்துட்டோமே அப்படின்னாங்க உமர் ரலியல்லாஹு. இந்த அம்மாக்கு அஸ்மாவுக்கு கோவம் வந்துருச்சு. உங்களுக்கு என்ன தெரியும், நாங்க அபிசீனியாவுக்கு போனதும் போடப்பட்ட பாடு, அங்க இருக்கும்போது நாங்க பட்ட கஷ்டம், அதுக்கப்புறம் அங்க இருந்து நாங்க பல கஷ்டங்களுக்கு மத்தியில் அங்கிருந்து பயணிச்சு மதீனாவுக்கு வரும்போது அந்த பயணத்துல எவ்வளவு பட்ட கஷ்டம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அந்த மாதிரி சொல்ல, உமர் ரலியல்லாஹு இப்படி சொன்ன இந்த வார்த்தை அஸ்மாவால பொறுக்க முடியல. நாங்க பட்ட கஷ்டம் அப்படின்னு உண்மையில அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. நேரா அந்த அம்மாவால தாங்க முடியல. என்னதான் பெண்களுக்கு பதில் சொன்னாலும் கண்ணீர் வடிச்சாலும் ஒரு 4 பேர்கிட்ட கொட்டணும். நேரம் வந்து யார சொல்லலாம், உமர் என்ன சொல்றாரு தெரியுமா, என்னமோ 7 வருஷத்துக்கு முன்னாடி அவர் தான் முதல்ல ஹிஜ்ரத்ல மதீனாவுக்கு வந்தாரு, நீங்கெல்லாம் அவங்களோட ஹிஜ்ரத் வரும்போது இருந்தீங்க, நாங்கெல்லாம் ஹிஜ்ரத் போகும்போது யார் இருந்தா, ஒரு நபியும் இல்ல, ஒரு துவாவும் இல்ல, எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தோம் அப்படின்னு அந்த மாதிரி சொன்னோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்முறுவல் பூத்தார்கள், சிரித்தார்கள். சிரித்த நிலைமையில சொன்னாங்களா, அஸ்மா, ரசூலுல்லாஹ் சுருக்கமா ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லி விட்டாங்க, இதை போய் மட்டும் சொல்லு, வேற எதையும் சொல்லாதமா, கஷ்டப்பட்டது அது பட்டது இதை ஒண்ணு சொல்லு போதும். ரசூலுல்லாஹ்க்கு என்ன சொன்னா அவங்க வாய மூடுவாங்கன்னு தெரியும். என்னதுன்னு கேட்டாங்களா, அவங்களாவது ஒரு ஹிஜ்ரத்து தான் பண்ணாங்க, நீங்க 2 ஹிஜ்ரத்து பண்ணீங்க, 2 ஹிஜ்ரத்துடைய கூலி உங்களுக்கு உண்டுன்னு போய் சொல்லுங்க. அவங்க மக்கா டு மதீனா தானே வந்தாங்க, அவங்க 7 வருஷம் முன்னாடி வரட்டும் 70 வருஷம் முன்னாடி வந்தா பிரச்சனை இல்லை, ஒரு ஹிஜ்ரத்து தான் அது. ஆனால் நீங்கள் மக்காவில் இருந்து அபிசீனியாவிற்கு போனது முதல் ஹிஜ்ரத், அபிசீனியாவில் இருந்து மதீனாவுக்கு வந்தது 2வது ஹிஜ்ரத். அப்ப 2 ஹிஜ்ரத்தினுடைய கூலியை பெற்றவர்கள் நீங்கள்.
இப்ப இந்த ஒரு விஷயத்தை நம்ம என்ன கவனிக்கணும் தெரியுமா? இந்த சீக்கிரமா வர்றதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. அமலுடைய தரம் தான் அல்லாஹ்ட்ட எதிர்பார்க்கணும். சில பிள்ளைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஓதும் போது ரெண்டு பேரும் ஒன்னா மதரசால சேருவாங்க. ஒரு பையன் கொஞ்சம் சீக்கிரமா முடிச்சிட்டானா அந்த கூட வந்த பையனுடைய உம்மா வந்து என் பையன் மட்டும் முடிக்கல, அஜர்த்து சரியா ஓதி கொடுக்கல, அவ்வளவுதான், அஜர்த்து கண்டமாயிருவாரு. ஏன் அவரு மட்டும் ஃபர்ஸ்ட் முடிச்சிட்டான், அவனுக்கு அல்லாஹ் விளங்கக்கூடிய தன்மையை கொடுத்தா முடிச்சிருப்பான். சீக்கிரமா முடிக்கிறதுனால ஒரு பெரிய விஷயம் அல்ல, ஆனா சிறப்பா முடிக்கிறது தான் பெரிய விஷயம். நான் 2 வருஷத்துல குர்ஆனை முடிச்சேன், நான் 3 வருஷத்துல குர்ஆனை முடிச்சேன், அது பெரிய விஷயம் இல்ல. நான் 10 வருஷம் ஆச்சு குர்ஆன் ஓத, ஆனா ஓதுறது ரொம்ப சிறப்பா ஓதுவேன், இதான் அல்லாஹ் எதிர்பார்ப்பான். இப்ப அந்த வகையில 7 வருஷத்துக்கு முன்னாடி நான் முதல்ல ஹிஜ்ரத்து வந்துட்டேன்றதை விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதை விட பெரிய சிறப்பு 2 ஹிஜ்ரத்துக்கு சொந்தக்காரங்க நீங்க அப்படின்னு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா எல்லாத்தையும் சொல்லி அன்னைக்கு பூரா ஒரே பேச்சு, என்ன நம்மளாம் 2 ஹிஜ்ரத்தின் கூலியாளர்கள், 2 ஹிஜ்ரத்தின் கூலியாளர்கள் சொல்லி ஒரே பேச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல ஒரு ஆலோசனை சொன்னோடனே அவங்களுக்கு மனசுக்கு அடிபட்ட புண்ணுக்கு மருந்து போட்ட மாதிரி அவங்களுக்கு மனசு ஆறுதல் ஆயிடுச்சு. உமர்லான்னு சொன்ன வார்த்தை. ஹைர், இவருடைய மதீனாவுடைய வாழ்க்கை பயணித்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுதுதான் கவனிக்க வேண்டிய தருணம் என்னவென்றால், ஹிஜ்ரி 8 முத்தா அப்படின்னு ஒரு போர், முத்தா போர் அப்படின்னு ஒரு முத்தா அப்படின்னா, அதாவது அரபியில ஒரு போருக்கு பேர் வைக்கிறாங்கன்னா அந்த போர் எந்த இடத்துல நடக்குதோ அந்த இடத்துக்கு உண்டான பேரே போருக்கு ஆயிரும். நம்ம ஏற்கனவே தப்சீர்ல இந்த விளக்கத்தை சொல்லியிருக்கிறோம். பத்ரு போர் அப்படின்னா என்னது? தனியா போய் சர்டிபிகேட்ல பேர் எழுதினா பத்ரு போர்னா வைக்கல. பத்ருன்று ஒரு கிணறு இருந்துச்சு, அந்த இடத்திலே நடைபெற்ற ஒரு போரினால அதுக்கு பேர் பத்ரு போர். உஹது மலை என்று இருக்கிறது, அந்த உஹது மலைக்கு அடிவாரத்திலே ஒரு போர் நடந்தது, அதனால அந்த போருக்கு பேரு உஹது போர். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் நடப்பதினால் அந்த பேருக்கு, அந்த போருக்கு பேரு அதான். இப்ப மொத்தம் அப்படின்ற அந்த போரு அந்த இடத்துல நடந்ததுனால அந்த பேருக்கு மொத்தான் போர் அப்படின்னு பேர் வந்துருச்சு. இதுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜாஃபர் இப்னு அபூ தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தான் முன்னணி வகித்து தலைமை தாங்கி அனுப்பி வைக்கிறாங்க. போர் நடந்துகிட்டு இருக்கு. திடீர் என்று அல்லாஹுடைய நாட்டம் அந்த போரிலே அவர்கள் ஷஹீதாக்கப்படணும் என்று போரிலே கையிலே கொடியை ஏந்தி நிற்கக்கூடிய ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு எதிர்பாராத விதமாக கை வெட்டப்படுகிறது, கை துண்டிக்கப்படுகிறது. கை துண்டிக்கப்பட்ட மாத்திரத்துல என்ன செய்யறாங்கன்னா, அந்த கொடியை விடாம, கொடியை தீன் கொடியை கீழே விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி கை போச்சேன்னு பார்க்கலையா, தீனுடைய கொடி கீழே விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லி கையை மாத்துறாங்க. இந்த கையில கொடியை ஏந்திட்டு போராடுறாங்க.
அல்லாஹ் பார்க்கணும், இரண்டாவது கையும் ஷஹீதாகுது. ரெண்டு கையுமே அந்த முஅத்தா போர்ல ஜாஃபர் ரலியல்லாஹுக்கும் துண்டிக்கப்படுகிறது. அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த கையை வச்சுட்டு அந்த கொடியை இப்படி பிடிக்கிறாங்க. இப்படி இருக்கும் பாருங்க நிலைமை. ஒரு விரல் துண்டிச்சாலும் துடிச்சு போயிருவோம் நம்ம. ஆனா ரெண்டு கையும் துண்டிக்கப்பட்ட நிலைமையில தீன் கொடியை அவர்கள் தூக்கி நிறுத்தினார்கள். இன்னைக்கு பாருங்க, சுன்னத்துல் ஜமாத்துல மட்டும் ஏதாவது செஞ்சானா பிதுஅத்துன்றாங்க. ஆனா வேற ஏதாவது கட்சிக்காரங்க இயக்கக்காரங்கன்னா அதை தீன் இன பற்று அப்படின்றாங்க இல்லையா? கட்சிக்காரங்க கொடியேத்துனா இனப்பற்றான், சுன்னத்துல் ஜமாத்துல ஒரு கொடி ஏத்துனா பிதுஅத்தான். இஸ்லாத்துல கொடியேத்துறது என்பது அனுமதிக்கப்பட்ட ஒன்றுதான். கொடியை கொடியா பார்க்கிற வரையும் அது அனுமதிக்கப்பட்ட ஒன்று. இப்ப அதன் அடிப்படையில இஸ்லாத்தில் கொடியேற்றுவது, கொடி சின்னத்தை ஒரு அமைப்பது என்பது இதுக்கெல்லாம் ஒரு ஆதாரம் இதுதான். அப்ப அந்த கொடிய உயிர் போகக்கூடிய தருணத்தை கூட விடாம பிடிச்சிருந்தாங்களாம். இன்னொரு ரிவாயத்துல சொல்லப்படுது, ஜாஃபர் ரலியல்லாஹு ரெண்டு காலும் துண்டிக்கப்பட்டதுன்னு எழுதுறாங்க. எப்படி இருக்கும் நிலைமை? கிட்டத்தட்ட அவங்க ஷஹீதான பிறகு அவங்களுடைய உடம்புல காயங்களுடைய எண்ணிக்கை மட்டும் 90 காயம் இருந்துச்சாங்க. சல்லடையாக்கப்பட்டார்கள். நம்ம வரலாறுல பார்த்துட்டு வரோம். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுடைய கொல்லப்பட்ட வரலாறு எப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதன் பட்டியல்ல ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இரண்டு கையும் துண்டிக்கப்பட்ட நிலைமையில உடம்புல சல்லடையாக்கப்படக்கூடிய அளவிற்கு 90 காயங்கள் இடம்பெற்றது என்பதாக புகாரில் இடம்பெறுகிறது. இப்போ உடம்பு எப்படி நாசமாயிருக்கும் பாருங்க. ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அதற்கு பின்னாடி தலைமை தாங்கி அந்த போர் நடைபெறுகிறது. இந்த செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து அறிந்து கொள்கிறார்கள். முஅத்தா போரிலே ஜாஃபர் கொல்லப்பட்டு விட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்க இருந்து சொல்றாங்க? மதீனாவிலிருந்து சொல்லிட்டு இருக்காங்க. முஅத்தா என்பது பக்கத்துல இல்ல, ரொம்ப தூரமான ஒரு இடம். அங்கு கொல்லப்படக்கூடியதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கிருந்து அறிவிப்பு செய்யறாங்க. Jaffer Ibn Abutaalib ஷஹீதாகி விட்டார். அவருக்கு முன்னால் இவர் தலைமை தாங்கினார், அதற்கு பின்னால் இவர் கொடியை ஏற்றார், இவர் ஷஹீதானதுக்கு பின்னாடி இன்னார் கொடியேற்றார், கடைசி ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கைக்கு அந்த கொடி போகிறது. அதற்கு பின்னாடி போர் வெற்றி முடிவுக்கு வருகிறது. இந்த ஷஹீதான செய்தியை சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு போறாங்க. யார் வீட்டுக்கு? ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு போறாங்க. போனோடனே எப்படி சொல்றது? ஒருத்தன் வீட்டுல போய் மௌத்து செய்தி சொல்லும் போது ஒரு நிதானத்தோட கையாளணுன்றதை ரசூலுல்லாஹ் நமக்கு வழிகாட்டுறாங்க. நேரா ஜாஃபர் ரலியல்லாஹு வீட்டுக்கு போறாங்க. போன மாத்திரத்துல நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அந்த பிள்ளைகள் எல்லாம் பெருமானாரை பெருமானார் என்று பார்க்காமல் என் தந்தை ஜாஃபர் வந்து விட்டார் என்றுதான் அந்த குழந்தைகள் ஓடோடி வந்து பெருமானாரை கட்டி அணைத்து தன் தந்தையிடத்திலே பாசத்தை பரிமாறுவது போல அந்த பிள்ளைகள் பரிமாறுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க? பிள்ளைங்களை கட்டி முடிச்சு பெருமானாரால தாங்க முடியல, கண்ணீர் விட்டு அழுதுட்டாங்க.
எல்லா வல்லமையும் தாங்கக்கூடிய இதயம் பெற்றவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பிள்ளையை கட்டி பிடிச்சி ஒண்ணு அங்கு ஷஹீதாக்கப்பட்டது ஒண்ணு. இந்த பிள்ளைங்கள்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கு, வாப்பா வந்துட்டாங்க, நம்ம வாப்பாவை கட்டி பிடிச்சுக்கிட்டு இருக்கிறோம், என் வாப்பா தந்தையோடு உறவாடிக்கிட்டு இருக்கிறோம்ன்ற நினைப்பு இருக்கு அந்த பிள்ளைங்கள்ட்ட. இதெல்லாம் சேர்ந்து பெருமானாரால் தாங்கிக் கொள்ள முடியல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் விட்டு அழுதுட்டாங்க. அழுதுட்டு எந்த அளவுக்கு என்றால், ரசூலுல்லாஹ்வுடைய கண்கள் இருந்து வரக்கூடிய கண்ணீரை பார்த்து ஜாஃபர் ரலியல்லாஹுடைய மனைவி அஸ்மா அம்மையாரு விளங்கிட்டாங்க. பாருங்க, பெண்களுடைய அந்த நுண்ணறிவை பாருங்க, எவ்வளவு மதிநுட்பமா விளங்குறாங்க பாருங்க. அந்த அம்மா கேக்குறாங்க, யா ரசூலல்லாஹ், என் கணவர் ஜாஃபரை பத்தி ஏதாவது செய்தி உண்டா? அந்த அம்மா கேக்குறாங்க. நீங்கள் பிள்ளையை கட்டி பிடிப்பதும் கண்ணீர் வடிப்பதும் உங்களுடைய முகம் மாறுவதும் இதையெல்லாம் பார்த்தால் என் கணவர் ஜாஃபருக்கு ஏதோ நடந்து விட்டிருக்கிறது என்று தெரிகிறது நாயகமே, எதுவும் செய்தி உண்டா? எப்படி கேட்கிறாங்க பாருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமா, ஒரே வார்த்தை ஆமான்னு கூட சொல்லலையா. வரலாற்றிலே பதிவு செய்கிறார்கள், தலையை தான் ஆக்கிட்டாங்க, ஷஹீதாகிவிட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதற்கு பின்னால் அவர்கள் மத்தா என்ற இடத்திலேயே அடக்கம் செய்யப்படுகிறார்கள். இந்த மதீனாவுக்கு கொண்டு வரல, அவங்களுடைய ஜனாசா ஜன்னத்துல் பக்கீல அடக்கம் செய்யப்படல. ஏன்னா ரொம்ப தூரத்துல ஜனாசாலாம் கொண்டு வர முடியாது. போருக்கு போனவர்கள் போனவர்கள் தான். அவர்கள் ஷஹீதாகும் போது பெரிய வயசுலாம் இல்லைங்க, 41 வயசுல எல்லாம் முடிஞ்சிச்சு. 41 வயசு. இஸ்லாத்தின் ஆரம்ப காலகட்டத்துல மக்காவில இருந்து பட்ட பாடு தாங்க முடியாம அபிசீனியாவில போய் அபிசீனியாவின் பல சிரமங்களுக்கு மத்தியில மதினாவுக்கு வந்து மதினாவுல இளம் மனைவியோடு சின்னஞ்சிறு பிள்ளைகளோடு வாழ்க்கையை துவங்கி ரசிக்கக்கூடிய அந்த தருணத்துல மத்தா என்ற போர் வருவதன் மூலமாக உடம்பெல்லாம் சல்லடையாக்கப்பட்டு ஷஹீதாக்கப்பட்ட மிக குறுகிய காலகத்தில் துனியாவுடைய வாழ்க்கையை நிறைவுக்கு கொண்டு வந்தவர்கள் தான் Jaffer Ibn Abutaalib ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. பாருங்க, 41 வயசுல நம்ம எங்கேயாவது போருக்கு கூப்பிட்டா வருவோமா? போங்க ஹஜரத், நீங்க உங்க போறோம், நீங்க போயிட்டு வாங்க அப்படின்றோம். ஆனா அந்த 41 வயசுல கூட வயசுன்னு பார்க்காம என்னோட புள்ள இருக்கு, மனைவி இருக்கு, நானே ஆரம்பத்துல இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என் பிள்ளைய வளர்த்து ஆளாக்கணும், படிக்க வைக்கணும், என் மனைவிக்கு உண்டான ஹக்கை நிறைவேற்றணும், எதுவுமே சொல்லல. போனவர் போனவர் தான், ஜனாசா கூட வரல. அதனால்தான் இவருக்கு ஜாஃபர் தீர், அதாவது தையார் என்று அவருக்கு பெயர். தையார்னா சுவனப்பறவை.
சுவனத்திலே அல்லாஹ் இவரை பறவையாக பறக்கச் செய்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று மட்டுமல்ல, மிஅராஜுக்கு போயிட்டு வந்தவுடனே நான் மிஅராஜிலே ஜாஃபரை பார்த்தேன், அவர் சுவனத்திலே மலர்களோடு மலக்குமார்களோடு உலா வருவதை நான் பார்த்தேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி ஹதீஸில் இடம்பெறுகிறது. சுவனத்து பறவையாக இரண்டு கையை அவர்கள் துன்யாவிலே இழந்தது மட்டுமல்ல, இளம் மனைவியையும் சின்னஞ்சிறு பிள்ளைகளையும் விட்டு அல்லாஹ்வுக்காக தியாகம் செய்ததினால் அல்லாஹ் அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து மட்டுமல்ல, சுவனத்து பறவை என்ற உயர்ந்த ரகத்திலே அல்லாஹ் அவர்களுக்கு இடமளித்தான் என்பதாகும். மிஅராஜில மட்டுமல்லங்க, மிஅராஜ் அல்லாத தருணத்தில கூட சுவனத்தினுடைய காட்சி பெருமானார் அவர்கள் காட்டப்படும் போதெல்லாம் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுவனத்திலே உலா வருவதை நான் பார்த்தேன் என்று அடிக்கடி சொல்வார்களாம். இந்த அளவிற்கு ஒரு உன்னத ஒரு மா மனிதராக விளங்கியவர்கள் தான் ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்படிப்பட்ட உன்னத சஹாபியுடைய உயிர் தியாகத்தை அல்லாஹ் கபூல் செய்வானாக. அந்த தியாக உணர்வை அல்லாஹ் நமக்கும் தந்தல் புரிவானாக. தீனுக்காக ஷரியத்திற்காக எதையும் துணிந்து எதிர்க்கக்கூடிய அந்த வல்லமை ஆற்றலை அல்லாஹ் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.